வாழ்க வையகம், வாழ்க வையகம், குருவே துணை. அவனில்தான் நீ, உன்னில் அவன், அதுவே அறிவு முழுமை, அது முக்தி என்று இந்த நூற்றாண்டினுடைய தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உலகுக்கு எடுத்து கூறினார். உலகத்தினுடைய மனிதர்களுடைய இந்த மனித வாழ்வினுடைய நோக்கம் இந்த ரெண்டு அடியிலேயே புரியும். மனித வாழ்வினுடைய நோக்கமே இறைநிலை அறிதலும் இந்த நம்ம இறைநிலை உணர்தல், இது ரெண்டு தான். இந்த இறைநிலையை உணர்ந்து நம்ம வந்து அறிந்து கொள்வதுதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கமாக இருக்க வேண்டும் என்று மகரிஷி அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். எனவே இந்த முழுமை பேரையும் இறை உணர்வும் எப்படி உணர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தியானம் ஒன்றுதான் வழி. இந்த ஆன்மீக தரிசனமான தியானத்தின் மூலமாக தான் நாம் இந்த ஆன்மாவை உணர முடியும். ஆன்மா நானே என்பதை தியானம் காட்டிவிடும். தியானம் செய்ய செய்யதான் நானே ஆன்மா என்பதை நமக்கு தெரிந்துவிடும். எனவே இந்த ஆன்மா நான் தான். இதைத்தான் நமக்கு அந்த அப்பர் சுந்தரர் எல்லாம் மாணிக்க வாசகர் எல்லாம் அவர்களுடைய பாடல்களை சொல்லியிருக்காங்க. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே என்று சொல்லுவார்கள். வானும் நீயே, மண்ணும் நீயே, மண் என்ற பூமியும் நீயே, வழி என்ற காற்றும் நீயே, ஊன் என்ற அந்த தாவரங்களும் நீயே, உயிரினமும் நீயே, எல்லாவுமாக நீயே இருக்கின்றாய், உன்னை நான் எப்படி வாழ்த்துவேன் என்று சொல்லுகிறார். அதே போல நம்மாழ்வார் சொல்கிறார், விஷ்ணுவை பார்த்து எந்தை தந்தை தந்தை தந்தைக்கு தந்தை என்கின்றார். அப்ப யாரு எனக்கு தந்தை தான் நீ, யாரு? விஷ்ணு அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீ நான் எல்லா பிள்ளை தந்தையாக இருக்கின்றோம் என்று சொல்கிறார். ஆகவே ஆகவேதான் கடவுள் என்பது வேறு அல்ல, நீயே தான் மகரிஷி சொல்கின்ற பொழுது ஆதி என்னும் பரம்பொருள் தான் மெய்யெழுச்சி பெற்று நாம் இந்த இந்த நீதி நெறியுடன் மாந்தராகி வந்தோம் என்று மகரிஷியும் காட்டிவிட்டார். ஆதிசங்கரும் சொல்லிவிட்டார்.
ஜீவாத்மா தான் பரமாத்மா. ஆக எல்லாரும் சொல்லிட்டாங்க பரமாத்மா தான் ஜீவாத்மான்னா. அப்ப நாம யாரு? நாம தான் ஆத்மா, நாம தான் ஒவ்வொருவரும் இறைவனே என்பதை நம்ம உணர வேண்டும். ஆனால் அதற்கு தகுந்தாப்புல மனிதனிடையே இருக்கின்ற அந்த ஆன்மா கண்மை மாயையை விலக்கிவிட வேண்டும். அந்த மூணு இருந்துச்சுன்னா மனிதன் மனிதன் தான். அதை மூணையும் என்னைக்கு விளக்குறானோ அவன் அப்பதான் அவன் இந்த இறைநிலை ஆன்மா பெற்று சாமிஜி என்ன சொன்ன மாதிரி அவன் தான் கடவுள் ஆவான். அதுக்கு முன்னே அதனாலதான் நல்ல மனிதர்களை நம்மளை பார்த்து இவர் கடவுள் மாதிரி என்று நம்ம சொல்லுகின்றோம். ஆகவே நாம் இதைத்தான் வந்து இவங்க பெரிய பெரிய வல்ல மூதோதையர்கள் எல்லாம் நம்மளை நமக்கு நிறையாக எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். இதை நாம் எப்படி அடைய முடியும் என்று சொன்னால் தெரியும் என்றால் தியானம் மூலம்தான். தீ கூட்டல் யானம். தீ என்றால் இந்த சூட்சம உடல் இருக்கிற, யானம் என்று சொன்னால் பயணம். இந்த சூட்சம சரீரங்களோடு நாம் இந்த அக பிரபஞ்சத்திலிருந்து பரப்பிரஞ்ச பஞ்சத்திற்கு சூட்சும உடலோடும் காரண உடலோடும் மகா காரண உடலோடும் பயணிப்பதுதான் தியானம். ஆக அப்படி பயணிக்கின்ற பொழுதுதான் நம்ம ஒவ்வொரு சூழ்நிலை ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு உடலிலும் சரீரத்திலும் ஒவ்வொரு அனுபவங்களை பெற்றுக்கொள்கின்றோம். எனவே நாம் இந்த பிரபஞ்ச பரப்பிரபஞ்சத்தை நாம் கடக்கின்ற பொழுதுதான், தியானம் மூலத்தை அடைகின்ற பொழுதுதான் மனம் சாந்தம் அடைகின்றது, உடலில் விஸ்வசக்தி பெறுகிறது, இந்த சரீரத்துல நாடி மண்டலம் வலுப்பெற்று இந்த மூணாவது கண்ணாகிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு ஏற்படுகிறது. விழிப்புணர்வு என்றால் முட்டாள்தனமும் மூடத்தனமும் நமக்கு விளங்குகின்றன. ஆகிய தியானம் என்பது நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது. அதுதான் வழி. இறைநிலையை உணர்வதற்கும் இந்த இறைநிலையை தெரிவதற்கும் சரி, இறைநிலையை அடைவதற்கும் சரி, நாம் இதுதான் ஒரு முக்கியமான கருவி, வாகனம். ஆகவே தியானத்தை நம்ம செய்ய வேண்டும். அதனாலதான் இந்த புத்தர் சொன்னீங்கன்னா புத்தர் பார்த்தாரு. புத்தர் இன்னைக்கு ஆஹ் சித்தார்த்தனா இருந்து புத்தரா வந்தாரு. அது எப்படி சித்தார்த்தன் வந்து ஒரு அரச சபையில வந்து இருந்தாரு. அவரு இந்த அப்பப்பெல்லாம் ஊர்வலம் போகின்ற அரசருங்களை தான் தெரியுமே, இரவில் ஊர்வலம் போவாங்க. ஊர்வலம் போறப்ப அங்கெல்லாம் ஒரு மரண ஒரு ஊர்வலம் வருகின்றது. அதை பார்த்தோன்னே தான் சித்தார்த்தனுக்கு நல்ல ஒரு ஆன்மா இது இது பிறக்கிறது. அப்ப தெரிஞ்சுக்கிறாரு, ஏன் இந்த சாக வேண்டும், எதற்கு ம மரணம் ஏற்படுகிறது, எதுக்கு நோய் ஏற்படுகிறது, எதற்கு வறுமை ஏற்படுகிறது சிந்திக்கிறானால், சிந்திக்கின்ற பொழுதுதான் அவர் தவத்திற்கு திசை திருப்பப்பட்டது? அவர் செய்த தவம் வந்து ஆனா அபான சதி என்று சொல்லுவார்கள். ஆனா என்றால் உள், அபான என்றால் வெளி, சதி என்று சொன்னால் கவனி, உள்ளும் புறமும் கவனி என்று அந்த கவனித்தார். இந்த தவ முறையை கையாண்டார். அந்த தியான முறையை கையாண்ட பொழுதும் அவருக்கு என்ன பண்ணுச்சுன்னா, தான் எப்ப எந்த முற்பிறவியில் எப்படியெல்லாம் இருந்தோம், முற்பிறவியில என்னென்ன கர்மங்களை எல்லாம் செஞ்சோம், அந்த முற்பிறவிகளால என்னென்ன வினைகள் எல்லாம் வந்துச்சு என்று புத்தர் தெரிந்த பிறகுதான் அவர் இந்த ஞானோதயம் அடைந்தார். ஞானோதயம் அடைந்த பிற்பாடுதான் இன்றைக்கு புத்த பெருமான் எட்டடுக்கு நல்ல எண்ணம் நல் செயல் என்ற எட்டடுக்கு தத்துவங்களை எல்லாம் நமக்கு சொன்று, இத்தனைக்கும் காரணம் ஆசையே, ஆகவே தேவையில்லாத ஆசையை ஒளித்தெறியுங்கள் என்று சொல்லி மக்களிடமே எல்லாத்தையும் பரப்பினார். அதே போலதான் அன்றைக்கு வால்மீகி ராமாயணத்துல நீங்க பாத்தீங்கன்னா, வால்மீகி ராமாயணத்துல வால்மீகி ஒரு சாதாரண ஆள் இல்ல, ஒரு வழிப்பறி கொள்ளையன். அந்த வழிப்பறி கொள்ளையன் எப்படி வந்து தவத்தின் மூலமா தான் இந்த வால்மீகி ராமாயணம் வந்துச்சு. அவருக்கு போய் தவத்துல உட்கார சொல்ற ஒரு முனிவர் போறாரு, போற வழியில முனிவரை கொள்ளையடிக்கிறாப்பதான் ஒரு முனிவர் மூலமாக அவருக்கு ஞானோதயம் ஏற்பட்டு போய் தவம் செய்யறாரு. தவம் செய்கின்ற பொழுதுதான் அவர் சொல்றாரு, ராமாவை நினைச்சு ராமனை நினைச்சு பண்ணுங்க, தவம் செய்யுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவரு ராமன் கூட சொல்ல தெரியாது, மாறா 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 என்று தான் சொல்லுவாராம். மாறா மாறா என்று சொல்லிதான் மாறா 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 ராமான்னு சொல்லி அவர் விழிப்புணர்வு அடைந்து இந்த உலகம் போற்றும் இந்த ராமாயணத்தை படைத்தார் என்று சொல்லுவார்கள். அதே போல காந்தியடிகள் எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு சபர்மதி ஆசிரமத்துல காந்திஜி அகிம்சை கொள்கையை உருவாக்கியது தவம்தான். ஒரு நாள் வெள்ளையர்களுடைய துன்பமெல்லாம் தாங்காம ஒரு இரவு முழிச்சுட்டே இருந்தாரு. முழிச்சிட்டு இருக்கப்ப எப்படி இந்த வெள்ளையர்களை நாட்டை விட்டு வெளியே போகுதுன்னு யோசனை பண்ணாரு. அப்ப யோசனை பண்றப்பதான் இவங்க அகிம்சை முறையில தான் நம்ம போக முடியும் என்று தவம் இருந்த பொழுதுதான் அவருக்கு தோன்றியது. அந்த அகிம்சை தான் எல்லாத்துக்கும் போற்றப்பட்டது. அதே போல விவேகானந்தர் எடுத்து சொன்னால் விவேகானந்தருக்கும் தியானம் மூலமா தான் இத்துணை மக்களுக்கு இளைஞர்களையும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார் விவேகானந்தர். விவேகானந்தர் ஒரு நரேந்திரனாக இருந்தவர். விவேகானந்தன் ஆவதற்கு இந்த தியானம்தான் உதவுகிறது. இந்த தியானம் மூலம்தான் இந்த நாட்டு இளைஞர்களை எல்லாம் தன் வசப்படுத்தி இந்த நாட்டை நல்ல நல்ல நல்லுறவுபடுத்தினார்கள், நல்வழிப்படுத்தினார்கள். அதே போல எண்ணற்ற தலைவர்கள் பாரதியார்கள் எடுத்து சொன்னாலும், காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்குமிடமெல்லாம் நாமின்றி வேறு இல்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று அவருக்கும் இந்த சக்தி பிறந்தது தியானத்தினாலதான். ஆகவே அன்பர்களே, தியானம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தியானத்தின் மூலமாகத்தான் மாபெரும் தலைவர்கள் எல்லாம் சாதாரணவர்கள் எல்லாம் மாபெரும் தலைவரானார்கள். இதுதான் ஆன்மீகத்துக்கு ஒரு வழி தேடல். இந்த தியானத்தை நாம் அனைவரும் செய்ய வேண்டும். இந்த தியானம் மூலமாக தான் நாம் அமைதியை அடைய முடியும். தியானம் நம்ம செஞ்சோம்னா இந்த தியானத்துல நம்மளுடைய அகப்பிரபஞ்சத்தையும் இந்த பரபிரபஞ்சத்தையும் உணர்ந்து நாம் எல்லாமே இந்த ஜீவாத்மா தான் பரமாத்மாக என்று உணர்ந்து விட்டால் நாம் வாழ்க்கையில் எல்லா விழிப்புணர்வு பெற்று எந்த தவறுமே செய்யாத நல்ல மனிதர்களாக ஆகிவிடுவோம். எல்லாத்துக்கும் நன்மையே செய்வோம், அன்பும் கருணையும் பிறந்துவிடும் என்று மகரிஷி சொல்லியிருக்கின்றார்கள். இதற்கு தியானம் தான் முக்கியம். அப்புறம் தியானம் செய்கின்ற பொழுது இந்த தியானம் நம்ம செய்யறோம். இந்த தியானம் எல்லாத்தையும் செய்யணும். இந்த தியானம் எப்பப்ப செய்யணும்? காலையில எந்திரிச்சு இந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்கள், அந்த நேரத்துல செய்யணும். நாலு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள செஞ்சா ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமி நாட்களில இந்த தியானத்தை எல்லாம் செஞ்சா ரொம்ப நல்லது. இந்த தியானத்தை எவ்வளவு நேரம் செய்யலாம்? பத்து நிமிஷமும் செய்யலாம், ஒரு மணி நேரம் வரலும் செய்யலாம் என்று அறிஞர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதனால தியானம் அவ்வளவு பெரிய முக்கியம். இந்த தியானத்தை சென்றால் சில நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும். மன தூய்மை பெறும், கருமைய தூய்மை பெறும், கர்ம வினைகள் நீங்கும், நோய் உடலில் உள்ள நோய்கள் குணமாகும், உடலில் உள்ள அத்துணை உறுப்புகளுக்கும் பழுதடைந்த உறுப்புகள் சீரடையும், அணுக்கள் சீரடையும். அதே போல நம்மளுடைய உறவுகள் இனிக்கும், அன்பு பிறக்கும், அனைவரையும் அரவணைப்போம். அதனால தியானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தியானத்தை எல்லாரும் செய்து நாமும் பயன்பெறுவோம். நம்மை நம்பி நம்மை சுற்றியுள்ள சுற்றத்தாருக்கும் இந்த உலகத்தாருக்கும் நாம் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். ஆனால் தியானம் ரொம்ப முக்கியம். அதனால இந்த ஆன்ம தரிசனம் இருந்தா நாம் இறைவனை அடைய முடியும். நம்மளுடைய பிறப்பின் நோக்கமாகிய இந்த முழுமை பேரையும் இறை உணர்வும் பெற்று நல்வாழ்வு வாழலாம் என்று மகரிஷி அவர்கள் நமக்கு வகுத்துள்ளார்கள். அதை பின்பற்றி நாம் நல்வாழ்வு வாழ்வோம் என்ற இந்த தருணத்திலே உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.